இந்த ஒரே ஒரு தவறே 1000 டிரைவர்களை மாட்ட வைக்குது. நீயும் அந்த லிஸ்ட்ல வரப்போறாயா? ஒரு தவறு 3 வினாடி தான் பாஸ். ஆனா அந்த 3 வினாடி தான் ஒருவரின் வாழ்க்கையை முழுசா மாற்றுது. நீயும் ஒவ்வொரு நாள் கார் ஓட்டுறப்போ இந்த ஒரு தவறு செய்றாயா என்று யோசிச்சு பாரு. ஏன்னா இதே தவறுல 1000 பேர் சிக்கியிருக்காங்க. ஒரு நாள் மாலை ஒரு டிரைவர் வேகமா கார் ஓட்டுறான். கையில ஃபோன், காதில் ஹெட்செட். அவன் நினைக்கிறான், ஒரு காலுக்கு பேசுறது தான் என்ன ஆகும்? ஆனா அந்த ஒரு காலுக்குத்தான் அவன் வாழ்க்கை நிறுத்தம் அடைஞ்சது. அந்த ஒரு செகண்ட் கவனக்குறைவு. ஒரு பையன் சாலை கடக்குது தெரியல. பிரேக் அடிச்சான். ஆனா வேகம் பிரேக்கை தாண்டிச்சு போச்சு. அந்த நாள் முதல் அவன் மனசு பிரேக் அடிச்ச மாதிரி தடுத்து நின்னு போச்சு. நீங்க கவனிக்கணும் பாஸ். டிரைவிங் அப்படின்னா அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு கார் 100 கிலோ இரும்பு. அதை ஓட்டுறவன் 60 கிலோ மனிதன். ஆனா அந்த 60 கிலோ மனிதனோட ஒரு முடிவு தான் அந்த 1000 கிலோ எங்கே போகணும்னு தீர்மானிக்குது. ஃபோனில் பேசுறது, வீடியோ பார்ப்பது அல்லது சின்ன டிஸ்ட்ராக்ட் ஆனாலும் அது ஒரு ஸ்பிளிட் மைண்ட் செகண்ட். அந்த ஸ்பிளிட் செகண்ட்ல தான் வாழ்க்கை ஸ்பிளிட் ஆகுது. இதான் அந்த ஒரு தவறு. வேகமா ஓட்டுறதில்ல, அது ஒரு செகண்ட்ல மனசு வேற திசை போறது தான் ஆபத்து. ஒரு டிரைவர் கார் ஓட்டுறான். அவன் முன்னாடி ஒரு குழந்தை சாலைக்கு தாண்டி போயிடுது. அவன் அவ்வளவு வேகமா இருந்தான், பிரேக் அடிக்க முடியல. அவன் கார் நின்னது. ஆனா அவன் மனசு இனி ஒருபோதும் நின்னதில்ல. இப்போ நீங்க தான் சொல்லணும், அந்த லிஸ்ட்ல நீங்க வரணுமா? வேகமா ஓட்டலாம், கான்ஃபிடென்ட்டா ஓட்டலாம். ஆனா ஒரு டிஸ்ட்ராக்ஷன் கூட இல்லாம ஓட்டுங்க பாஸ். ஏன்னா உங்க வீட்டில் யாரோ உங்க சேஃபா திரும்ப வர காத்திருக்காங்க. வாழ்க்கை ஓட்டம் தான் பாஸ். ஆனால் அதுக்கே ஒரு டிரெக்ஷன் வேணும். ஸ்பீடுக்கு மீனிங் இருக்கணும், எண்டுக்கு இல்லை. Drive smart, think safe. அந்த ஒரு தவறை நீங்க தவிர்த்தா உங்க வாழ்க்கை முழுக்க ஓட்ட முடியும். BCS TECH, உங்க வாழ்க்கைக்கு சென்ஸ் கொடுக்கும் குரல். சேஃபா ஓட்டுங்க, ஸ்ட்ராங்கா வாழுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி.